Hi friends, this video sponsored by SBO Digital Marketing. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் விசிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இது தொடர்பான சின்ன வீடியோ கிளிப்ஸ் ஒன்று பார்த்துட்டு நம்ம போலிக் ஆசிட் நிறைந்த உணவுகள் பற்றி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோவில் நாம் பேச போகிறது நம்ம உடலுக்கு மிகவும் அவசியமான ஆனால் பெரும்பாலானவர்கள் கவனிக்காமலிடும் ஒரு முக்கியமான சத்து, அதான் போலிக் ஆசிட் பற்றிங்க. போலிக் ஆசிட்டுங்கிறது விட்டமின் B9 என்றும் அழைக்கப்படுதுங்க. இது நம்ம உடலில் பல முக்கியமான செயல்பாடுகளுக்கு தேவைப்படும் ஒன்று. போலிக் ஆசிட் குறைவாக இருந்தால் என்ன நடக்கும்? இரத்த சோகை, சோர்வு, தலை சுற்றல், நினைவாற்றல் குறைவு, கர்ப்பிணி பெண்களில் குழந்தையின் மூளை வளர்ச்சியில் பிரச்சனை போன்றவை ஏற்படும். போலிக் ஆசிட்னா என்னங்க? போலிக் ஆசிட் என்பது விட்டமின் பி குழுவின் ஒரு உறுப்பினராகும். இது DNA, RNA உருவாகவும், புதிய செல்கள் உருவாகவும், இரத்த அணுக்கள் உருவாகவும் உதவுகிறது. பொதுவாக நம் உடலில் இதை சேமித்து வைத்துக்கொள்ள முடியாது. எனவே உணவின் மூலமாகவே அதை தினசரி பெறணும். கர்ப்பிணி பெண்களுக்கு ஏன் அவசியம்? கர்ப்பிணி பெண்களுக்கு போலிக் ஆசிட் மிகவும் முக்கியமானது. ஏன்னா இது குழந்தையோட மூளை வளர்ச்சி மற்றும் நரம்பு குழாய் சரியாக உருவாக உதவுகிறது. போலிக் ஆசிட் குறைவாக இருந்தால் குழந்தைக்கு பிறவி குறைபாடுகள் ஏற்படும் அபாயம் அதிகம். அதனால தான் மருத்துவர்கள் கர்ப்பமாக இருப்பதற்கு முன்பே போலிக் ஆசிட் மாத்திரையை எடுக்க சொல்கிறாங்க. ஆனால் உணவிலிருந்து இயற்கையாகவே பெறுவது இன்னும் சிறந்தது. போலிக் ஆசிட் அதிகம் உள்ள கீரை வகைகள் என்னென்னு சொல்லுங்களேன் அப்படிங்கிறீங்களா? 1, முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை ரத்தம் சுத்தமாவதற்கும் சுத்தமாக்கும் தன்மை உள்ளது, போலிக் ஆசிட் நிறைஞ்சது. அடுத்து பசலைக்கீரை. ஒரு கப் பசலைக்கீரை சுமார் 60 மைக்ரோகிராம் போலிக் ஆசிட் அளிக்குது. வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரை நினைவாற்றல் மற்றும் நரம்பு அமைப்புக்கு சிறந்தது. அரைக்கீரைன்னு சொல்லுவாங்கல்ல, அமராந்தி கீரைன்னு, அது ரத்தத்தை அதிகரிக்க உதவுது. பொன்னாங்கண்ணி கீரை கண் பார்வைக்கும் போலிக் ஆசிட்டுக்கும் உதவுகிறது. இந்த கீரை வகைகளை வாரத்தில் 3லேருந்து 4 முறை சாப்பிட்டு வந்தால், நார்மலாக சாப்பிட்டோம்னாலே போலிக் ஆசிட் நல்லபடியாக கிடைக்கும் உடம்புக்கு. அடுத்து காய்கறிகள் என்னென்னங்க வரும் அப்படின்னு கேட்குறீங்க. அடுத்து ப்ரொக்கோலி. ஒவ்வொரு 100 கிராமிலும் 60லேருந்து 70 மைக்ரோகிராம் போலிக் ஆசிட் இருக்குது. முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், பீன்ஸ், கேரட், வெண்டைக்காய், சுரைக்காய், பீர்க்கங்காய் இவை அனைத்தும் போலிக் ஆசிட் மட்டும் இல்லை, நார்ச்சத்து, விட்டமின் சி, கே போன்றவற்றையும் வழங்குது.
கிழங்கு வகையில் ஏதாவது இருக்குமா? கண்டிப்பாக இருக்குங்க. சர்க்கரை வள்ளி கிழங்கு எரிசக்தி அளிக்கிறது, போலிக் ஆசிட் நிறைஞ்சது. சேனைக்கிழங்கு ரத்தத்தை அதிகரிக்க உதவுது, போலிக் ஆசிட் இருக்குது. உருளைக்கிழங்கு சிறிய அளவில் போலிக் ஆசிட் வழங்கும். அடுத்து பருப்பில் ஏதாவது இருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு கேட்குறீங்க. பருப்பில் இருக்குது. துவரம்பருப்பு, முங்கு பருப்பு, கடலைப்பருப்பு, கொண்டக்கடலை, வேர்க்கடலை, முந்திரி, பாதாம் இவைகளை தினசரி சிறிதளவு சாப்பிட்டா உடலுக்கு தேவையான B9 கிடைக்கும், விட்டமின் B9. அடுத்து பழங்கள் எதாவது இருந்தால் சொல்லுங்கள் பார்ப்போம். கண்டிப்பாக இருக்குங்க. ஆரஞ்சு, முசும்பு, நார்த்தங்காய் இயற்கை போலிக் ஆசிட் நிறைஞ்சது. மாம்பழம் தோல் நகம் ஆரோக்கியத்துக்கு உதவுது. பப்பாளி பழம் செரிமானத்திற்கு போலிக் ஆசிட்டுக்கு நல்லது. அவகோடா அதிக சத்து, நல்ல கொழுப்பு, போலிக் ஆசிட் நிறைஞ்சது. வாழைப்பழம் தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. போலிக் ஆசிட் குறைவால் ஏற்படுற பிரச்சனை தான் என்னங்க? கண்டிப்பாக பார்ப்போம். இரத்த சோகை, சோர்வு, தலை சுற்றல், நினைவாற்றல் குறைவு, மனசோர்வு, கர்ப்பிணி பெண்களில் குழந்தை வளர்ச்சி குறைவு. இந்த அறிகுறிகள் இருந்தால் மருத்துவர் அணுகி பரிசோதனை செஞ்சு பார்த்துக்குங்க. இப்போ போலிக் ஆசிட் தேவையான அளவு எவ்வளவு இருக்கணும்? பெரியவங்கன்னா தினமும் சுமார் 400 மைக்ரோகிராம் இருக்கணும். கர்ப்பிணி பெண்களுக்கு 600 மைக்ரோகிராம் வரை இருக்கும். பாலூட்டும் பெண்களுக்கு 500 மைக்ரோகிராம் இருக்கணும். இப்போ ஃபைனலாக பார்த்துருவோமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போலிக் ஆசிட் ஒரு சிறிய சத்து போல் தோன்றினாலும் அது நம் உடலில் வளர்ச்சிக்கான அடிப்படை அம்சம். எனவே கீரை, காய்கறி, பழம், பருப்பு வகைகளை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா சிறிதளவு மாற்றம் செய்தால் கூட உங்கள் உடல்நலம் பெரிதாக மேம்படும். நம்முடைய ஆரோக்கியம் நம்ம கையில் தான் இருக்குது. நலமாய் வருங்க, இயற்கையாக வாழுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.